டெல்லியில் இன்று காலையில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தால் அங்குள்ள மக்கள் பீதியடைந்திருக்கின்றனர். தலைநகர் டெல்லியில் இன்று காலை ஒன்பது நான்கு மணி அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டது. சுமார் ஒரு நிமிடம் வரை நீடித்த இந்த நில அதிர்வை அங்குள்ள மக்கள் உணர்ந்ததாக சொல்கின்றனர். முதற்கட்ட தகவலின்படி ஹரியானாவினுடைய மைய பகுதியில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கமானது ரிக்டர் அளவில் நான்கு புள்ளி நான்கு என பதிவாகி இருக்கிறது. பல்வேறு கட்டிடங்கள் குலுங்கியதால் பொதுமக்கள் அச்சம் தெரிவித்திருக்கின்றனர். சிலர் தங்கள் அலுவலகங்களில் மேஜைக்கு அடியில் ஒளிந்து தங்களை காத்துக்கொள்ளும் புகைப்படங்கள் குறித்தும் சமூக வலைதள கருத்துக்களையும் தெரிவித்து வருகின்றனர். இதுவரை இப்படி ஒரு நிலநடுக்கத்தை கண்டதில்லை என்றும் வீட்டிலிருந்த பொருட்கள் வேகமாக ஆடியது என்றும் பரபரப்பான தகவல்களை டெல்லி வாசிகள் தெரிவித்திருக்கின்றனர். டெல்லி மற்றும் தேசிய தலைநகர் பகுதியில் பலத்த நிலநடுக்கம் உணரப்பட்டிருப்பது என்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. நான்கு புள்ளி நான்கு ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நிலநடுக்கம் ஹரியானாவுடைய ஜஜ்ஜர் நகரை மையமாக கொண்டிருந்ததாகவும் கூறப்படுகிறது. ஜஜ்ஜர் நகரம் தேசிய தலைநகரில் இருந்து முப்பத்தி ஒரு கிலோமீட்டருக்கும் சற்று தொலைவில் இருப்பது குறிப்பிடத்தக்கது. நிலநடுக்கத்தினுடைய மையப்பகுதியான ஜஜ்ஜர் நகரில் இருந்து சுமார் இருநூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மேற்கு உத்தரப்பிரதேசத்தினுடைய மீரட் மற்றும் ஷாம்லி வரை நிலநடுக்கம் உணரப்பட்டதாக கூறப்படுகிறது. நொய்டா மற்றும் குருகிராம் நகரங்களில் இருக்கின்ற அலுவலக பகுதிகளிலும் நிலநடுக்கம் உணரப்பட்டது. நிலநடுக்கத்தால் தங்களுடைய கணினிகள் குலுங்கின என்று ஊழியர்கள் சிலர் தெரிவித்திருக்கின்றனர். நிலநடுக்கத்தை தொடர்ந்து அவர்கள் தங்களது அலுவலக கட்டடங்களில் இருந்து வெளியேறி திறந்த வெளிக்கு வந்தனர். ஆனாலும் தற்போது சேதம் குறித்த எந்த தகவலும் வெளியாகவில்லை. இந்த நிலநடுக்கம் ஹரியானாவுடைய ரோத்தக் நகரை மையமாக கொண்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. ரிக்டர் அளவில் நான்கு புள்ளி நான்கு என்று பதிவாகி இருக்கிறது. டெல்லியிலே கடந்த இரண்டு நாட்களாக மழை பெய்து வருகின்ற நிலையில் இந்த நிலநடுக்கம் உணரப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து சேதம் குறித்த தகவல் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.